கால் வலி வர்றதுக்கு குறைவான ரத்த ஓட்டம் தான் காரணமா, இல்லை வேற ஏதாச்சும் காரணம் இருக்கா, அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். கால் வலி வர்றதுக்கு குறைவான ரத்த ஓட்டம் மோஸ்ட் ஆஃப் the time காரணமாக இருக்குது. எப்படின்னு கேட்டால், சயாட்டிக் அப்படின்னு ஒரு நரம்பு இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் தொட வழியாக வந்து இந்த நீ ஜாயிண்ட் முழங்கால் இருக்குல்ல, அதுக்கு சைடில் லேட்ரல் சைடில் ரெண்டாக பிரியுது. Anterior tibial nerve, lateral peroneal நர்வ்னு பிரிஞ்சு பாதத்துக்கு வந்து அஞ்சாக பிரியுது. அதாவது பிளான்டார் நர்வ்ஸ்னு. இது போகிற இடமெல்லாம் அது அந்த நரம்பு தான் சப்ளை பண்ணுது ரத்த ஓட்டத்தை. அதை தவிர தமனி சிறை நல்லா இருக்குது, வெயின் அண்ட் ஆர்ட்ரிஸ் அதெல்லாம் காலில் இருக்குது. இந்த சயாட்டிக் நர்வ் வந்து இடுப்பில் கம்ப்ரெஸ் ஆகிறதுனால, அழுத்துறதுனால அங்கே ரத்த ஓட்டம்லாம் கொஞ்சம் குறைஞ்சி தான் காலில் மேக்ஸிமம் பேர்த்துக்கு வலி வருது. காலில் கரண்ட் ஊற மாதிரி இருக்குது, கால் விரல் மரமரப்பு இருக்குது, குனிஞ்சு வேலை செஞ்சால் வெயிட் தூக்குனா வலி, ரொம்ப தூரம் நடந்தால் வலி, இந்த மாதிரியெல்லாம் காலில் வலி இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த சயாட்டிக்காவை தவிர வேறு நோயே இல்லைன்னா வேறு இந்த வேரிகோஸ் வெயின்னு ஒன்று இருக்குது. வெயின் ஆர்ட்ரி, வெயின்னா சிரை, ஆர்ட்ரினா தமனி. தமனி சிரை ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருப்பீங்க. வெயினுங்கிறது சிரைங்கிறது உடம்புல இருக்க கெட்ட ரத்தத்தை லங்ஸுக்கு, நுரையீரலுக்கு எடுத்துகிட்டு போய் நுரையீரல் அதை சுத்தம் பண்ணி நல்ல ரத்தமாக மாற்றி ஹார்ட்டுக்கு அனுப்பிச்சு, ஹார்ட்லேருந்து தமனி வழியாக ஆர்ட்ரி வழியாக உடம்புக்கு நல்ல ரத்தத்தை அனுப்புது. ஒரு நாளைக்கு நம்மளோட ரத்தம் உடம்புல ஓடுறது லட்சக்கணக்கான கிலோமீட்டர்ஸ். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ரத்தம் எந்நேரம் ஓடிட்டே இருக்கும். அந்த வெயின் இருக்குல்லங்க, கால்லேருந்து வர்ற வெயின், அந்த அது அதனோட பணியை சரியாக செய்யாமல் அந்த கெட்ட ரத்தமெல்லாம் அங்கங்கே அக்குமுலேட் ஆயிருது தான் வேரிகோஸ் வெயின்ஸ். வேரிகோஸ் வெயின்னா நரம்பு பச்சையாக நரம்பு இல்லை தடிச்சிக்கிறது, இல்லை கொஞ்சம் சிவப்பு கலரில் மாறிடுது, இல்லை புண்ணு மாதிரி வந்துடுது. காலில் பச்சை கலர் நரம்பு மேலாப்பில் சுருண்டு நரம்பு சுருண்டு சுருண்டு இருக்கும்ல, அதுதான் வந்து வெயின், வேரிகோஸ் வெயின். அதனாலையும் வரும். அது வந்துச்சுன்னா ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது. சயாட்டிக்கா வந்துச்சுன்னா ரொம்ப நடக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்து அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைசஸ் பண்ணி இதுலேருந்தெல்லாம் க்யூர் ஆகிக்கலாம். இப்போ அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸில் ஒன்று ரெண்டு எக்ஸசைஸ் மட்டும் நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி படுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு கால் விரல் இருக்குல்ல, டோஸ், அது கீழே 10 count, 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் விரல் மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 7 தடவை பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். கால் விரல் கீழே, ரிலாக்ஸ், மேலே.
கால் விரல் கீழே, ரிலாக்ஸ், மேலே. இந்த மாதிரி 10 10 கவுண்ட்ஸ் ஏழு தடவை பண்ணுறது. அப்புறம் இது மாதிரி ஏழு தடவை இடது கால் விரல் கீழே, கால் விரல் மட்டும், லெஃப்ட் காலோட விரல். 1 2 3 4 5 6 7 8 9 10, relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் விரல் மேலே. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி பண்ணுறது. அடுத்தது இது ஏழு தடவை பண்ணணும். ரைட் காலுக்கு ஏழு, லெஃப்ட் காலுக்கு ஏழு. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாதம் கீழே. 1 2 3 4 5 6 7 8 9 10. பாதம் ரிலாக்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. பாதம் மேலே. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். ஃபுட் கீழே. 1 2 3 4 5 6 7 8 9 10. Foot relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. Foot மேலே. 1 2 3 4 5 6 7 8 9 10. Left காலுக்கு செஞ்சு காட்டுறேன். ஃபுட் கீழே. 1 2 3 4 5 6 7 8 9 10. இதுக்கு பேர் plantar flexion. Foot relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. Foot மேலே dorsiflexion. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி right leg plantar flexion. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. Dorsiflexion. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணி அந்த காலுக்கு ரத்த ஓட்டத்தை பாய வச்சு இந்த காலில் இருக்கிற அந்த பெயின், மரமரப்பு இதையெல்லாம் நீங்கள் சரி பண்ணலாம். இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இது எக்ஸாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு எக்ஸசைஸ் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.